Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எள்ளு மாவு தாங்க செய்ய போகிறோம். Ellu urundai இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பாரம்பரிய முறையில் நான் இன்றைக்கி சொல்லி தரப்போகிறேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எள்ளு அரை கிலோ, ராகி மாவு அரை கிலோ, வெல்லம் அரை கிலோ எடுத்திருக்கேன். வெல்லம் மட்டும் கூடுதலாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். எங்களுக்கு இந்த அளவு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நான் அது ஈவனாக எடுத்துக்கிட்டேன் மூணு பொருளும். இப்போ மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி நான் வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். இதை வந்து உருண்டை பிடிச்சி நம்ம தோசைக்கல்லில் ரொட்டியாக சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்லேயே செஞ்சிட்டோம்னா இது நல்லா உடச்சி போட்டு ஆற விட்டுக்கலாங்க. கல்லுக்கு நல்லா அதை எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு வந்து உருண்டை பிடிச்சி நல்லா தட்டி விட்டுக்கலாம். அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. இது சுட்டு எடுத்துகிட்டு நல்லா உடச்சி போட்டு தூளாக எடுத்து வச்சிடலாம். ஆறிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் வந்து நம்ம எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு எந்த பதத்துக்கு வறுக்கணும் அப்படின்னா அந்த வாசனை வருங்க. நல்லா எள்ளு வறுக்கும் போது குமுகுமுன்னு வாசனை வரும். அந்த டைமில் வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிரும். கடுகு பொரியிற மாதிரி பொரிய ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் இறக்கி அதையும் ஆற விட்டுடலாங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொடுத்து பவுடராக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பெரியம்மா, எங்கள் பாட்டியெல்லாம் இந்த மாதிரி செய்வாங்க. அவங்க வந்து உரல்ல தாங்க இடிப்பாங்க, உலக்கையால் இடிப்பாங்க. எங்கள் அப்பா தான் நல்லா இடித்து கொடுப்பாங்க. இடிக்கும் போதே அவ்வளோ ஆசையாக இருக்கும். இந்த மாவு இடிக்கும் போதே பக்கத்து ஊருக்கே மணக்கும், அவ்வளோ வாசனை வருங்க. ஆனால் இப்போலாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால அந்த வாசனையே இருக்க மாட்டேங்குதுங்க. இருந்தாலும் நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வேறு வழி இல்லை, நம்மளால் கல்லுலையெல்லாம் இப்போ இடிக்க முடியாது. அப்படி இடிக்க முடிஞ்சால் நான் ஒரு தடவை அதையும் வீடியோ எடுத்து போடுறேங்க கண்டிப்பாக. இப்போ வந்து இதெல்லாமே அரைச்சிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்ச நேரம் நல்லா நல்லா அழுத்தி எடுத்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சோம்னா தான் நல்லா உருண்டை வந்து உடையாமல் வரும். உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு என்னோடய பொண்ணுங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு பொண்ணு வந்து இந்த கூட மாட எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்ருந்தா. வெல்லமெல்லாம் அறுத்து கொடுத்தது என்னோடய பொண்ணு தான். அப்புறம் ஒருத்தி வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த ஆரோக்கியமான இந்த உருண்டைகளை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கம்மியான பொருட்கள் தான், ஈஸியாக செய்யக்கூடிய இதை வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.